நோய்களை விரட்ட ஊரில் வலம் வந்த மகான்.
இந்த 3 வில்லேஜில் இருக்கக்கூடிய நைட் இரவு 12 மணி நேரத்தில் உடம்பு மேலே ஒரே ஒரு துணி இல்லாத பெத்தம் கோல் பிடிச்சி அந்த காட்டேரி என்கிற ஒரு பூத்தங்களை துரத்து விட்டா ஒரு மகானுபாவர்னா இந்த சென்ன வீரப்ப சுவாமி.
மகான்களின் சமாதிகள் பற்றி அறிய கிடைக்கும் ஆச்சரியங்கள்.
Marmam.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பல ஆன்மீக ஆச்சரியங்கள் அறிய கிடைக்கும் நிலையில் தளி அருகே உள்ள சிவனப்பள்ளி என்கிற பகுதியில் இருக்கும் ஆலயம் பற்றியும் ஆச்சரியமான தகவல்கள் கிடைக்கின்றன. சென்னி வீரபத்திரசாமி கோவில் என்று அழைக்கப்படும் இந்த ஆலயத்தில் வீரபத்திரசாமி சன்னதி தனியாக இருக்க அருகில் ஒரு மகானின் ஜீவசமாதியும் காணப்படுகிறது. கோவிலுக்குள்ளேயே ஜீவசமாதி அமைக்கப்பட்டிருப்பது பல கேள்விகளை நமக்குள் உண்டாக்கியது. அப்போதுதான் சென்னி வீரப்பர் என்கிற அந்த மகானின் பின்னணிகளை அங்கிருந்தவர்கள் கூறத் தொடங்கினார்கள். பெரும்பாலும் கன்னடத்தில் பேசியவர்கள் முடிந்தவரை தமிழிலும் பேச முயற்சித்தார்கள். இந்த மகான் பிறந்தது பற்றி எந்த குறிப்பும் இல்லை. ஆனால் 1934ஆம் ஆண்டு சமாதி நிலையை அடைந்தார் என்பதை பலரும் குறிப்பிடுகிறார்கள்.
இந்த கோயில் விசேஷம் என்னன்னா 1934 வந்து சுவாமி இங்கே வந்து காலமானார். அது வந்து 1034 காலமான போது இங்கே தான் அவங்களவே தப்பன் பண்ணியிருக்காரு. 1035-36 வந்து கோயில் கட்டினார் புதிதாக. கோயில் கட்டும்போது 1936 தான் முதல் திருவிழா இங்கே நடந்தது. இப்போதைக்கு இந்த 2025க்கு வந்து 88வது திருவிழா இந்த ஆண்டு நடந்திருக்கு.
அந்த காலகட்டத்தில் காலரா, பிளேக் போன்ற நோய்கள் பரவி வந்தன என்றும் சிவனப்பள்ளி உள்ளிட்ட 3 கிராமங்களை அந்த நோய்கள் தாக்காமல் தடுக்க இவரை இந்த பகுதி மக்கள் இங்கே அழைத்து வந்தார்கள் என்றும் சொல்கிறார்கள். அக்னிகுண்டம் வளர்த்து அவர் இந்த நோய்களை விரட்டி அடித்தார் என்று சொல்கிறார்கள். சிலர் ஆடை அணியாமல் நிர்வாணத்தோடு கையில் கோல் ஒன்றை ஏந்தி 3 கிராமங்களையும் வலம் வந்து அந்த நோய்களிலிருந்து பாதுகாத்தார் என்று சொல்கிறார்கள்.
இந்த ஏரியாவில் வந்து நோய் வந்துடுச்சு. அப்போ பிளேக்கு கலரா எப்படின் போது உடம்பு எல்லாமே வந்து ஒரு இவ்வளோ சைஸ் வந்து புண்ணு மாதிரி வந்திருக்கும் போது இந்த சாமியே பள்ளப்பள்ளியிலேருந்து கூப்பிட்டுட்டு வந்தார். இங்கே கூப்பிட்டுட்டு வரும்போது இந்த 3 வில்லேஜில் இருக்கக்கூடிய நைட் இரவு 12 மணி நேரத்தில் உடம்பு மேலே ஒரே ஒரு துணி இல்லாத பெத்தம் கோல் பிடிச்சி அந்த காட்டேரி என்கிற ஒரு பூத்தங்களை துரத்து விட்டா ஒரு மகானுபாவர்னா இந்த சென்ன வீரப்ப சுவாமி.
காட்டேரி என்கிற தீய சக்திதான் இது போன்ற நோய்களை உற்பத்தி செய்தது என்று நம்பி அந்த காட்டேரியை இவர் விரட்டி அடித்தார் என்று ஒரு செவிவழி செய்தியை சொல்கிறார்கள்.
இவர் வந்து இவருக்கு வர்றதுக்கு முன்னாடியே இங்கே ருத்ரசாமி கோயில் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அந்த ருத்ரசுவாமிக்காக இவர் பூஜை பண்ணிட்டு இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய இந்த பூத்தங்களில் துரத்து விட்ட ஒரே ஒரு சித்தர் அப்படின்னா நம்ம சென்னி வீரப்ப சுவாமி அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அப்பா அவங்க இருக்கும்போது சின்ன வயசில் இருக்கும்போது சாமியை பார்த்துருக்கிறாரு. எங்கள் தாத்தா அவங்களுக்கு எல்லாமே நல்லாவும் தெரியும்.
ஏரியில் வாழை இலையை மிதக்க வைத்து அந்த இலை மீது அமர்ந்து இவர் தவம் செய்தார் என்று மேலும் ஒரு ஆச்சரியத்தை இவர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
ஏரியில் போனால் தண்ணி மேலே வாழை இலை போட்டு ஜப்பம் பண்ணும்போது அந்த வாழை இலை விட்டு ஒரு 5 அடி 10 அடி மேலே வந்து எது இல்லாமல் வந்து உட்காந்து ஜப்பம் பண்ணவர் அப்படின்னு சொல்லி பல எங்கள் தாத்தா முத்தாத்தா எல்லாருமே சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு அமோகமான ஒரு பிரசித்தர் சித்தர் அப்படின்னு நினைக்கலாம்.
நன்றாக இருந்த மாடு இறக்கப் போகிறது என்பதை முன்கூட்டியே இவர் கணித்து சொன்னது பற்றி இன்றைக்கும் பேசுகிறார்கள்.
ஒரு மாடு இருந்துச்சு அவர்கிட்ட. இந்த டைமில் இது எரிந்துடுதுன்னு சொன்னாங்க. இவன் பைத்தியக்காரனா இப்படி சொல்கிறாள்னு போதும் அந்த டைமில் அதுக்கு எல்லோரும் வந்து பார்த்துருக்கும் போதும் அப்படி அது எரிந்துடுச்சு அங்கே.
சென்னி வீரபத்ர சாமி என்று வீரபத்ர சாமியோடு இணைந்து இந்த மகான் தற்போது வணங்கப்படுகிறார். இவர் நாகொண்டள்ளி என்கிற ஊரைச் சேர்ந்தவர் என்றும் அங்கு வீரபத்திர சாமி வணங்கி வந்த இவரை இந்த பகுதி மக்கள் காட்டேரியை விரட்டுவதற்காக அழைத்து வந்தார்கள் என்றும் அந்த மகானின் வம்சாவளியைச் சேர்ந்த இந்த பெண்மணி கன்னட மொழியில் கூறுகிறார்.
ಊರ್ಕ ಕಾಟೇರಿ ನುಗ್ಗಿತ್ತು, ಶಿವನಹಳ್ಳಿ ಗ್ರಾಮಕ್ಕೆ ಕಾಟೇರಿ ನುಗ್ಗಿ ಇಲ್ಲಿ ಓಡಿಸೋರು ಯಾರೂ ಇಲ್ದ ಆಮ್ಯಾಕೆ ಯಾರೋ ಹೇಳಿ ಅಲ್ಲಿಂದ ಅವ್ರನ್ನ ಇಲ್ಲಿ ಕರ್ಕೊಬಂದರು.
இந்த சிவநல்லியில் காட்டேரி வந்திருந்ததாம். அதனால் இவரை கேள்விப்பட்டு நாகொண்டலிலிருந்து இங்கே அழைச்சிட்டு வந்து காட்டேரியை இவர் ஓட்டியிருக்காரு.
ಓಡಿಸಿ ಆಮ್ಯಾಕ ಇಲ್ಲಿ ಅವ್ರ ಚಿಕ್ಕಮ್ಮ ಅಂತಿದ್ರು ನಂಜಮ್ಮಣಿ ಅಂತ, ಅವ್ರದ್ದು ಆಸ್ತಿ ಏನದೋ ಅವರು ಅದೆಲ್ಲ ಅವ್ರಿಗೆ ಬರ್ಕೊಟ್ರು.
அவங்க சின்னம்மாவுடைய சொத்து என்னென்ன இருந்துச்சோ அது பூரா எழுதி கொடுத்துட்டார்.
ಆಮೇಲೆ ಅವರು ವೀರಭದ್ರ ಸ್ವಾಮಿ ಅಲ್ಲಿದ್ದಿದ್ದನ್ನು ತಂದು ಇಲ್ಲಿ ಇಕ್ಕೊಂಡು ಪೂಜೆ ಮಾಡ್ತಾಯಿದ್ರು.
அங்கிருந்த வீரபத்ர சாமி இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருந்தார்.
இந்த சாமிக்கு பிடிக்காத விஷயம் என்று ஒன்றை கூறினார்கள்.
அது பன்றிக்கறி. இந்த பகுதி மக்கள் பன்றிக்கறியை சாப்பிடக்கூடாது என்றும் பன்றிகளை வளர்க்கவும் கூடாது என்றும் கூறுகிறார்கள்.
இந்த சாமிக்கு எல்லாமே பிடிக்கும், ஆனால் ஒன்றே ஒன்று பிடிக்காது. இங்கே வந்து இந்த 3 வில்லேஜில் வந்து பன்னி மட்டன் யாராவது சாப்பிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்க வீட்டில் ஒன்று ஏதோ ஒரு ஆபத்து வரும். இது இல்லாத இந்த 3 ஊரில் யாரும் பன்னி வளர்த்தக்கூடாது. இந்த சாமி வெளியூருக்கு போகும்போது கூட பன்னி குறுக்க வந்துச்சுன்னா அந்த குரூப்பே நிற்காது அந்த பன்னி கூட. அந்த ஒரு சக்தியான சாமின்னா நம்ம சென்னவீரப்ப சுவாமி.
1934ஆம் ஆண்டு இவர் இறப்பதற்கு முன்பு இங்கு கோவில் கட்ட வேண்டும் என்று கூறியதாகவும், இவர் இறந்த பிறகு இவரை தேடி வந்த ஒருவர் மூலம் அடுத்த ஆண்டு கோவில் கட்டப்பட்டதாகவும் சொல்கிறார்கள்.
1934 நான் இந்த டைமில் ஒசூர் திருவிழா நாள் வந்து அவர் என்ன சொன்னாங்களோ, நான் இந்த டைமுக்கு நான் எரிந்துடுறேன், அந்த பூர்ணிமா இருப்போது இந்த டைமில் அக்னிகுண்டம் பண்ணும், இங்கே ஒரு கோயில் கட்டணும் எல்லாம் சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த 3 ஊருக்காரர் யாரும் கண்டுக்கவில்லை. கண்டிக்கவில்லாத இருக்கும் போது எங்கோ ஒருத்தர் யார் வந்தாரோ அவன் தெரியல, ஐயர் வந்துட்டு இங்கே என்ன பண்ணியிருந்தாருன்னா, நானும் அந்த காசில் கலந்துட்டு இருந்தேன். அவருன்னு கலந்துட்டு இருக்கும் போதும் அவரை பார்த்தேன், அவனை தேடிட்டு வந்திருக்கிறேன்னு வர்றார். அவர் இறந்துட்டாரான்னு இங்கே பெரியார் சொல்லியிருக்கிறார். சொல்லியிருக்கும் போது அவர் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, இங்கே ஒரு கோயில் கட்டணும் அதுக்கானு கேட்டுருக்கிறாரு. ஏன் நீ பண்ணலன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போதும், நீங்கள் வண்டிங்களை மாட்டு வண்டி எடுத்து வந்து கல் போட்டோன்னு சின்ன கோயில் கட்டி வச்சுட்டு அந்த பிரதிஷ்டாபனை பட்டு மறுநாளுக்கு அவர் எப்படி எங்கே போனாரோ என்னானாரோ கூட தெரியல யாருக்கும்.
இந்த கோவிலுக்கு ஒரு முறை வந்து சென்றவர்கள் மீண்டும் கண்டிப்பாக வருவார்கள் என்றும், குழந்தை பாக்கியம் போன்றவை இவரை வணங்கி சென்றால் கிடைக்கும் என்றும் சொல்கிறார்கள். இதே போல மாடுகளுக்கு நோய் ஏற்பட்டால் இங்கு வந்து வேண்டுவதும் வழக்கமாக சொல்லப்படுகிறது.
இந்த ஏரியாவில் மாடுக்கு நோய் வந்துச்சுன்னா இந்த சாமியை எடுத்துகிட்டு போய் ஊர் சுற்று காப்பு கட்டு அப்படின்னு சொல்லி 41 நாள் எந்த மட்டனும் செய்யக்கூடாது. அந்த அக்னிகுண்டம் போட்டு அங்கே சாமி ஊருக்குள்ளே வர வச்சாருன்னா அந்த நோயே போயிடும் அப்படின்னு சொல்லி நாமும் பார்த்துருக்கோம். எங்கள் ஊர்லேயும் போட்டிருந்து தான். இப்போ வந்து இங்கே குழந்தைகள் இல்லாத இருக்கிறவங்க வந்து கர்நாடக மாநிலம், ஆந்திரா மாநிலத்திலேருந்து, தமிழகத்திலேருந்து எல்லா 3 மாநிலத்திலேருந்து வருவார். வரும்போது எங்களுக்கு குழந்தைகள் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இந்த சாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு போனால் அந்த குழந்தை பொறுத்த உங்கள் பேரே நாங்கள் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பல ஆயிரம் பேர் சின்ன வீரப்பா என்கிற மக்கள் வந்து இந்த 3 மாநிலங்கள் இருக்கிறார். இது வந்து ஒரு அமோகமான கோயில் இது.